கடன் கொடுத்ததுக்காக இப்படியா செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஆந்திராவை சார்ந்த ஒரு இளைஞர் விபரீதமான முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. சமூக வலைதளங்களினுடைய பயன்பாடுகளால இந்தியா ஒருபுறம் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செஞ்சாலுமே கூட இன்னொரு ஒரு புறம் இதே சமூக வலைதளங்களின் மூலமாக மிகப்பெரிய குற்றங்களும் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இந்த விஷயத்தை மேலும் ஒரு முறை உறுதி செய்யும் வகையில ஆந்திராவுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. விசாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் நரேந்திரன். இவருக்கு இருபத்தி ஐந்து வயதாகுது. சமீபத்துல தான் இவருக்கு திருமணமும் முடிச்சு இவருக்கு அகிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனைவியும் இருக்காங்க. இந்த நரேந்திரன் யார் அப்படின்னு பார்க்க போனா ஒரு மீன்பிடி தொழிலை செய்யும் ஒரு தொழிலாளர். இவர் வந்து கடந்த வாரங்கள்ல ஏற்பட்ட புயல் மற்றும் மழையின் காரணமாக கடலுக்கு சென்று மீன் பிடிக்க முடியாம போயிருக்கு. அதனால இவர் என்ன பண்ணார் அப்படின்னா நரேந்திரன் லோன் ஆப் மூலியமா இரண்டாயிரம் ரூபாயை கடனா பெற்றிருக்காரு. இவரால வந்து தொடர்ந்து மீன் பிடிக்க போக முடியாம போன காரணத்தினால இந்த பணத்தை அவரால் திரும்பி செலுத்த முடியல. சில வாரங்களுக்கு பிறகு அந்த லோன் ஆப்பை சார்ந்த ஏஜென்ட்டுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நரேந்திரன் கிட்ட இந்த பணத்தை உடனடியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மிரட்டியிருக்காங்க. நரேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூடிய சீக்கிரமே நான் அந்த பணத்தை வந்து திருப்பி கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நரேந்திரன் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியுமே அந்த ஏஜென்ட்டுகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நரேந்திரனுடைய மனைவியான அகிலா அவர்களுடைய புகைப்படங்களை மாஃபிங் செய்து நரேந்திரனுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமா பகிர்ந்திருக்காங்க. தன்னுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமா இந்த வெளிவந்த போட்டோவை நரேந்திரனும் அவருடைய மனைவியான அகிலா இருவருமே பார்த்து மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாயிருக்காங்க. ஒரு கட்டத்துல நரேந்திரன் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம திகைத்து போய் விபரீதமான முடிவை கையில் எடுத்திருக்காரு. தன்னுடைய மனைவி போட்டோ மாஃபிங் செய்யப்பட்டு வாட்ஸ்அப்பில் வந்த செய்தியை பார்த்த இவரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய உயிரையும் மாய்த்திருக்காரு. இவர் உயிரிழந்ததை அடுத்து போலீசாரிடம் வந்து இவருடைய உறவினர்களும் புகார் அளித்திருக்காங்க. இப்படி மாஃபிங் செய்யப்பட்ட புகைப்படத்தால ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் நாடெங்கேயுமே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு.